தேவனுடைய நாமத்தை நம்ம கூப்பிடும் போது நடக்கக்கூடிய நான்கு அற்புதமான காரியங்கள். முதலாவது, அவருடைய நாமத்தை கூப்பிடும் பொழுது விடுதலை உண்டாகிறது. மார்க் 16:17 விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். இரண்டாவது, அவருடைய நாமத்தை கூப்பிடும் பொழுது ரட்சிப்பு உண்டாகிறது. அப்போஸ்தலர் 4:12 அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. மூன்றாவது, அவருடைய நாமத்தை கூப்பிடும் பொழுது பாதுகாப்பு உண்டாகிறது. சங்கீதம் 121:7 கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்மாவை காப்பார் அப்படின்னு இருக்கு. நான்காவது, அவருடைய நாமத்தை கூப்பிடும் பொழுது சுகம் உண்டாகிறது. 1 பேதுரு 2:24 நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ இந்த வார்த்தையில அறிக்கை பண்ணுங்க, அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுங்க. அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு நிச்சயமாக விடுதலை.